வணக்கம் இனிய தொப்புள் கொடி உறவுகளே, வணக்கம். அதாவது இன்றைக்கி நான் ஒரு பதிவை பார்த்தேன். ஒரு நொங்க பார்வைன்னு சொல்லி ஒரு லேடி வந்து போட்டிருந்தாங்க. அவங்கள லேடின்னு சொல்லக்கூடாது, இருந்தாலும் சபை நாகரிகம் கருதி நான் சொல்கிறேன். அதில் வந்துட்டு போட்டிருந்தாங்க, திவ்யாவை காணவில்லையா என்னமோ போட்டிருந்தாங்க. என்னடா திடீர்னு ஒருத்தவங்க இப்படி போடுறாங்கன்னு சொல்லி பார்த்தா, படித்து பார்த்தா ரொம்ப மோசமாக போயிட்டு இருந்துச்சு அவங்களோட. அதன் தொடர்ச்சியும் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதனால் இதுக்கான பதிலை நான் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். அதில் வந்துட்டு அவங்க போட்டிருந்தாங்க என்னென்னா, ரொம்ப அதுக்கு முன்னே அவங்க மற்றவங்க சொல்லியிருந்தாங்க, என்னது எல்லாமே படம் போடாமல் கருப்பு ஸ்க்ரீனை போட்டு பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு பேசியிருந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன செஞ்சீங்க? பக்கத்தில் சாராயத்தை குடிச்சிக்கிட்டு மப்பில் பேசியிருந்தீங்களா? நீ மப்பில் தான் பேசியிருந்த. உன்னோட அப்பா அம்மா வந்து உனக்கு சித்ரான்னு பேர் வச்சாங்களா இல்லை சுத்ரான்னு பேர் வச்சாங்களா? என்னோட ஆதார் கார்டை எடுத்து படிச்சு பாரு. காடியில் சுற்றிட்டே இருக்க தெரிஞ்சு தான் உனக்கு சுத்ரான்னு பேர் வச்சுருக்காங்க. நீ அதை மாற்றி சித்ரான்னு சொல்கிற போல இருக்கே. நீ என்ன சொன்ன? உனக்கும் அந்த யாரோ ஒரு அரபு நாட்டு பேரை சொன்ன, யாருன்னு எனக்கு தெரில, சொன்னேன். சரி, அது உனக்கும் அந்த அளவுக்கு உள்ள பிரச்சனை, அது உங்களுக்குள்ளே தீர்த்துக்கணும். அதில் என்ன நீ வந்துட்டு நீ சொல்லியிருக்க இலங்கை பெண்களை வந்து இழுத்துருக்க. நீ யாருடி அதை பற்றி பேச? இலங்கை பெண்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தெரியுமா? அந்த மாதிரி கஷ்டத்தை நீ பட்டிருக்கியா? நீ யார்? உனக்கு என்ன அருகதை இருக்குது பேசுறதுக்கு? அவங்க பட்ட கஷ்டம் உனக்கு என்னன்னு தெரியுமா? ஒரு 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 துரும்பு எடுத்து போட்டிருப்பீங்களா? அந்த மக்களுக்காக ஒரு நிதி உதவி செஞ்சுருப்பீங்களா? ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் நிதி உதவி வந்துட்டு திருட்டுத்தனமாக வாங்குறீங்க, ஏமாற்றி வாங்குறீங்க. அதெல்லாம் சரிங்க, அது உங்களோட திறமை, நீங்கள் வாங்கிக்கோங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதை பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு எந்த அருகதையும் இல்லை. ஆனால் என்னின மக்களை நீ ஏன் பேசுகிற? நீ யார் பேசுகிற? உனக்கு யார் அந்த அருகதை கொடுத்தா? நீ யாருடி? தேவடி அப்படிங்கிறனால தான் பெண் இனமே கேவலத்தில் போயிட்டு இருக்கு. நீ யாருடி இலங்கை பெண்களை பற்றி பேசுறதுக்கு? இலங்கை பெண்களை பற்றி நீ என்ன உதவி செஞ்சா, அவன் என்ன செஞ்சா, நாங்கள் பட்டப்பாடு, அவங்க பட்டப்பாடு, அதை பற்றியெல்லாம் நீ பேச வேணாம். ஏன்னா நீங்களாம் வந்து ஒரு திரும்ப கூட எடுத்துகிட்டு போட மாட்டீங்க, விளங்குதா? நீ உனக்கு வந்து அந்த தகுதியும் இல்லை. நீ யாரு அதை பற்றி பேசுறதுக்கு? கஷ்டப்பட்டு பாரு, அந்த மாதிரி உனக்கு தெரியும் வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு. இப்படிலாம் பேசியிருக்க மாட்டேன், இப்படிலாம் பேச மாட்டேன். ஏன்னா நீ போடுற செருப்பு வந்து 20,000 ரூபா. அப்பா அந்த அளவுக்குலாம் நம்மலாம் வசதி இல்லை. 20 ரூபாய் என்ன வாங்குறதுக்கெல்லாம் நமக்கு அந்த வசதி இல்லை. நீ வாங்குவ உனக்கு ஏன்னா உன்னோட வேர்வையில் நீ வாங்கியிருந்தா உனக்கு தெரியும் 20,000 ரூபாய் யாருமே போட மாட்டானுங்க. ஏதோ ஒரு ஆஃபிஷியலாக ஒரு இதுக்கு போடுறவங்க வேணா வாங்கிக்கலாம்.
காடியிலே சுற்றுற, 24 மணி நேரம் சுற்றுற, உனக்கு எதுக்குடி 20,000 ரூபாய் சப்பாத்தி? அதில் சேனால ஆனா செஞ்சிருவேன். அதை எடுத்து உன் மூஞ்சில அடி நாய. யாரை பார்த்தாலும் விபச்சாரின்றது, யாரை பார்த்தாலும் ஏஜென்ட்ன்றது. நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், எல்லாத்தையும் இப்படி ஆஃப் பண்ணுறிய, எல்லாத்தையும் இப்படி ஆஃப் பண்ணுற. கேரளாவில் இருந்தால் உனக்கு பிடிக்காதுன்னா கேரளாவில் ஏஜென்ட் பண்ணுற, ஹைதராபாத்தில் இருந்தால் ஹைதராபாத்தில் ஏஜென்ட்டுன்ற, மலேசியானா மலேசியா ஏஜென்ட்ற, துபாய்னா துபாய் ஏஜென்ட்ற. என்னது இது? ஒவ்வொரு நாட்டு ஒவ்வொரு திருச்சினா திருச்சின்ற, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் ஏஜென்ட் இவங்கன்ற, அப்புறம் மஞ்சள் சுடிதார்ன்ற, எங்கேயோ ஆன்லைன்லேருந்து எடுத்து படத்தை எடுத்து போடுற. நீ வந்துட்டு தேன் கூட்டில் கையை வச்சுட்ட. இது நாள் வரைக்கும் நீ என்னென்ன ஆட்டம் ஆடியோ ஆடிக்கோ, உன் பின்பலமோ அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. உன் பின்னால் ஒரு கட்சி வருமா வரட்டும், எந்த ஒரு கவலையும் இல்லை. நீ பாத்ரூம் போக கூட உண்டு, உன் கட்சிக்காரங்கெல்லாம் ஒன்றாவே வருவானுங்க, நீ ஒண்டியாக போக மாட்டே எங்கேயும். உனக்கு வந்துட்டு உண்மையிலேயே பொதுமக்கள் தான் உனக்கு அடி விழுவோம். நீ பாரு, நீ அடி வாங்கி தான் சாவ போகிற. உன்னோட தலையெழுத்து அப்படி தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஜெயிலுக்கு போகக்கூடாது. நீ வழக்கெல்லாம் ஏதாவது ஒன்று பண்ணி நீ வா ஜெயிச்சிரு, அதுதான் உனக்கு நல்லது. நீ வெளியில தான் அடிபட்டு சாகணும், விளங்குதா? உன்னோட ஆட்டம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. என்ன பேசுறதுன்னே தெரிய மாட்டேது. ஒரு ஸ்டைலுக்காக பேசுறது, வர்றது, போகிறது. உன்னோட உரல் அதான் உன்னோட தளபதி அவ தேவடியா முண்டாவ முஸ்லீமாவ, மும்தாஜ் நாயி முஸ்லீமாவ, அவளெல்லாம் சரியா சட்டத்தில் போட்டு அவளை என்ன பண்ணுறேன்னு பாருங்க. அவெல்லாம் அதில் மாட்டணும். முஸ்லீமா? நீங்களாம் வந்துட்டு ரிப்போர்ட் கொடுத்தா உடனே எல்லாமே நடந்துடும். ஆமாம், நான் உன்கிட்ட கேட்குறேன், நீ அன்றைக்கி சொன்னிய, நீ சொல்கிறதெல்லாம் என்ன? ஒன்று ஒன்று வீராவேசத்தோடு பேசிட்டு போகிற, ஆனால் எதுவுமே நீ செய்கிறது இல்லையே. நீ அன்னைக்கு உன்னோட வலது கை, ஐயோ உங்களெல்லாம் என்ன தான் பண்ணுறது? அவ உன்கிட்ட காசு கொடுத்த வரைக்கும் அவனுக்கு நல்லவன், காசு கொடுக்கலன்னா அவளை வந்து இது பண்ணுறேன். அவளை சொன்னேன், இதோ அடுத்த வாரத்தில் வந்துடுவேன், மலேசியாவில் வந்து ரிப்போர்ட் பண்ண போகிறேன், மாட்டுவேன் வந்து. நீ அதெல்லாம் சொன்ன, நீ அதை செய்யவே இல்லை. ஏன்னா உன்னால் வர முடியாது, அதான் உண்மை. நீ வந்து சொல்லிட்டு வா, நீ சொல்லிட்டு வா. நீ சொன்னல, எவனையோ ஒருத்தனை சொன்னல, இந்த ஏர்போர்ட்டை தாண்ட மாட்டேன் வர மாட்டேன். நாங்கள் அப்படிலாம் ஒன்று சொல்லலை. நீ வா, பார்த்துக்குவோம், யாருக்கு எப்படிப்பட்ட சேதாரம் வருதுன்னு பார்த்துக்குவோம். நீ சைன் இருக்கிறப்ப கை வைக்க முடியுமான்னு பார்த்துட்றேன், சரியா? அவளுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசலை, அவ ஒரு நாதாரி. ஏன்னா உன்கிட்ட உள்ளவங்களாம் அந்த கதை தான், அவளுக்கு நல்லவங்களாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நீ என்னைக்கு ஒருத்தவங்க வந்துட்டு முடியாதவங்களை போட்டு நச்சரிக்கிற, உன் கூட உள்ளவங்க உன்கிட்ட இருந்து பிரிஞ்சுட்டாலே நீ அவங்கள ஒரு மார்க் பண்ணிடுற. அவங்கள என்ன பண்ணணுமோ, இது என்னென்ன அவமானப்படுத்தணுமோ பண்ணுற, சரியா?
சென்ட்ராப், நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், உனக்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஏன்னா நீ வந்துட்டு பாம்புக்கு பால் வார்த்துட்ட, உனக்கு ரெண்டு வழி தான் இருக்குது. நீ என்ன பண்ணி, இந்த கிறிஸ்மஸுக்கு முடிஞ்சாலும் பரவாயில்ல காசு அனுப்பி வை அதுக்கு, அந்த நொங்க பறவைக்கு. அடுத்து ஏன்னா அப்போ அந்த நேரத்தில் அது கிறிஸ்டியனாக மாறிடும். அப்புறம் நீ என்ன பண்ணி, நியூ இயருக்கு கொண்டாடுறதுக்கு கொஞ்சம் காசு அனுப்பி வை. ஓகே, அடுத்து வந்துட்டு பொங்கல் வரும், பொங்கலுக்கு தூய தமிழிச்சா மாறிடுவா, பொங்கலுக்கு இதை பண்ணிடு. அடுத்து வந்துட்டு அடுத்த 2 மாதத்தில் ரம்ஜான் பண்டிகை வரும், அப்பா அவ இஸ்லாமாக மாற பாப்பா, அப்போ அதுக்கும் காசு அனுப்பிடு. அடுத்து விசாடி வரும், அப்போ புத்தரா மாறிடுவா. அதுக்கு முடிஞ்சால் ஒரு போதி மரத்தை வாங்கி நட்டு வச்சிரு, அதுக்கும் கொஞ்சம் காசு அனுப்பு. அந்த மாதிரி நீ செஞ்சாதான் நீ அவர்கிட்ட முழுமையாக தப்பிக்க முடியும். இல்லையா பார்த்துக்கலாம். தைரியமாக இருந்தால் நீ உண்மையாக போய்கிட்டு வா, உனக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். சரியா? நான் உதவி செய்கிறேன் உனக்கு, நீ ஏன் கவலைப்படுற? சரியா? ஸோ அதுதான். அடுத்து அன்னைக்கு ஒரு திருச்சி சகோதரி சொன்னேன், இழுத்து நடுவில் இழுத்து வந்து மிதிப்பேன், அங்கேயே மிதிப்பேன், அந்த இடத்துலையும் மிதிப்பேன். நீ எல்லாம் ஒரு நல்ல தாய்க்கா பிறந்திருப்பேன்? சொல்லு. ஒரு தாய்க்கு, நல்ல தாய்க்கு பிறந்தா உங்க அம்மா இதுல இருந்தா நீ வந்த, எவ்வளோ புனிதமான ஒரு இடம். எல்லாத்தையுமே விபச்சாரத்துக்கும் கெட்டதுக்கும் தான் நீங்க பாய்ப்பீங்களா? சொல்லு. அந்த உன்னோட தளபதி நாயி ஒரு உரலு சைஸு கூட இல்லை, அடுத்தவங்க வந்து உரலுன்றா, என்னென்னமோ பேசுகிறா. அவளெல்லாம் அடிச்சு சாவடிக்கணும். ஒன்றாவது அவளெல்லாம் வந்துட்டு அவ வந்து அவட்டையும் நீ அறிவுரை சொல்ல முடிஞ்சா சொல்லு. ஏன்னா நீ எல்லாம் ஒரு குட்டையில் ஒரு மட்டைங்க தான். இந்த ரெண்டு தேவடியாளுங்களாம் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த அடுத்தவங்களை வந்துட்டு இந்த தேவடியா அது இதுன்னு நீ சொன்னா உன்னை சொல்ல நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு நான் வந்திருக்கேன், என்னை மீறி பல பேர் வருவானுங்க. ஓகேயா? நீ நினைக்காத உண்மை அழிஞ்சிரும்னு. அதுக்காக தான் இந்த ஆட்டம் ஆடுறீங்க. இந்த இப்போ பிள்ளைய கேஸை கையில் எடுத்திருக்கேன். ஏன் சிறுவர் நல வாழ்வு துறை அமைச்சர் இல்லையா, வெல்ஃபேர் ஆஃபீஸ் இல்லையா, போலீஸ் இது இல்லையா? நீ எப்படி வந்து பிள்ளைங்களை கஸ்டடியில் எடுத்து வைக்கலாம்? நீயே ஒழுங்கான ஆள் இல்லை, நீ எப்படி வைக்கலாம்? அந்த மாதிரி ஒரு சம்பவமே இல்லை. இருந்திருந்தா நீ எப்பயோ இது எப்பயோ மீடியாவுக்கும் தெரிஞ்சிருக்கும். நீ இவ்வளோ பேசுகிறல்ல, மீடியாவுக்கும் தெரிஞ்சிருக்கும், போலீஸுக்கும் தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ கேவலமானவங்களா போலீஸு? அவ்வளோ மோசமானவங்களா? என்னமோ அதிகாரமே உன் கையில் இருக்கிற மாதிரி தான் நீ பேசிகிட்டு இருக்க. என்னமோ அந்த நாடி உன் கையில் தான் இருக்குன்னு ஏர்போர்ட்டை தாண்ட மாட்டேன்ற அந்த அளவுக்கு வேகமான கில்லாடியா நீ? செய், அது உங்களுக்குள்ளே என்ன டீலோ நீங்கள் பார்த்துக்கோங்க, அது உங்களோட இஷ்டம். ஆனால் பேசுகிற பெண்கள் எல்லாத்தையும் நீ இப்படி வாய் அடிக்கிறத, வாய் அடைச்சி வச்சிட பத்தியா? எடுத்தோடனே நீ அவனுக்கு செஞ்சியா, இந்த இது பண்ணியா, அவன் கூட போனியா, இவன் கூட போனியா, அவளுக்கு ஏஜென்ட் இவனுக்கு ஏஜென்ட்னு. இந்த ஆஸ்திரேலியா சேர்ந்த ஒரு சகோதரி வந்துட்டு பணம் போட்டதுக்காக ஏன் உனக்கு போடாதனாலயா? அப்போ உனக்கு போட்டவங்களுக்கு என்ன பேர்?
அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து மேர்சின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க அவங்கள சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உனக்கு போட்டால் அது வேற. அது இது என்ன, இது நியாயம் இல்லைல்ல? நியாயமா இது? தண்ணியை போட்டு பேசுகிற, இவ்வளோ பேசுறிய நீ சொல்கிற மோகம் தெரியாமல் எல்லாம் பேசியிருக்காளுங்க, மோகம் வாங்கடி அதுங்கடி இதுங்கடின்னு சொல்கிறேன். ஏன் உன் தளபதி ஏன் படம் போடாமல் அதே கருப்பு ஸ்க்ரீனில் தான் பேசுகிறா? அவளை சொல்ல வேண்டியதான் நீ. இன்னைக்கு நீ பேசுனீங்க, அது என்ன கணக்கு? என்ன கணக்கு? ரொம்ப அளவுக்கு அதிகமாக உன்னோட எல்லை மீறி போச்சு உன்னோட இது. பந்தா பேசுறது இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தாச்சு எல்லாமே. ரொம்ப ஓவராக இருக்கு உன்னோட இது. அப்புறம் புறம்போக்கு அந்த ஒரு வார்த்தை நீ எடுத்த, உனக்கும் அவனுக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம், எதாக இருக்கலாம். என்ன சொன்ன, நாடு விட்டு நாட்டு வழி இல்லாமல் வேறு நாட்டில் தஞ்சம் புகுந்து வாழ்கிறவங்க நீ அப்படின்னா நீ யாரை சொல்கிற? எங்கள் என்ன மக்களை வந்துட்டு நீ வந்துட்டு கேவலப்படுத்துறியா? இதுக்காக நீ பெரும் ஒரு பாவத்தை நீ சம்பாரிச்சிட்டு இந்த வார்த்தைக்காக. அப்போனா வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் தஞ்சம் புகுந்தவங்க எல்லாம் புறம்போக்குங்களா? நான் கேட்குறேன், புறம்போக்குங்களா? தேவடியா முண்டை நீ, உங்கள் அம்மால உங்கள் அப்பா இதை கேட்டிருந்தாலே பல வாட்டி சாவாண்டி தேவடியா அப்ப. யாரை பார்த்து நீ சொல்கிற புறம்போக்குன்னு? உனக்கும் அவனுக்கும் 1000 பிரச்சனை, 1000 வார்த்தை நீங்கள் பேசுங்க. அதை விட்டு விட்டு அப்போ வெளிநாட்டுக்கு வேலைக்கு வர்றவங்க, வெளிநாட்டில் தஞ்சம் புகுந்தவங்க, வெளிநாட்டில் வாழ்கிறவங்க எல்லாமே புறம்போக்கா? அந்த சொந்த நாடு விட்டுட்டு சொந்த நாட்டில் ஒழுங்கான இது இருந்துச்சுன்னா அவங்க எங்கேயும் வர வேண்டிய அவசியம் இல்லை. விளங்குதுங்களா? எல்லாருக்கும் எல்லார் வாய்ப்பும் கிடைக்க போகிறது இல்லை. உன்ன மாதிரி சுயநலவாதிங்க இருக்கிற இடத்துல பல பேருக்கு வந்து அந்த வாழ்க்கை கிடைக்கிறது இல்லை. உனக்கு தெரியுமா, 20,000 ரூபாய் செருப்பு போடுற நீ எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பெரிய ஆள். உன் பின்னால் பெரிய கட்சி இருக்கு, கூலிப்படை இருக்கு, அரசியல்வாதி இருக்கானுங்க, புரோக்கர் இருக்கானுங்க. நீ பெரிய ஆள், 20,000 ரூபா. ஆனால் அந்த 20,000 ரூபா கூடயும் கிடைக்காம இங்கே வந்து வேலை செய்கிறவனுங்க ஒரு 15,000 ரூபா 16,000 ரூபாய்க்கு வேலை செய்கிறானுங்க இங்கே வந்து. ஆக ஓவர் டைம்லாம் செஞ்சால் 20,000 ரூபாய் நெருக்கம். ஒரு மாதம் செய்யணும் அந்த வேலையை அவனுங்க. எல்லாருமே வந்து நீ சொல்கிற மாதிரி டாய்லெட் கழுவுறவங்களா? வேறு வேலை இல்லையா வெளிநாட்டில்? வெளிநாட்டில் வேறு வேலை இல்லையா? உன் நாட்டில் என்ன நடக்குதோ அது ஒண்டி நீ பாரு. எதுக்கு நீ வெளிநாட்டில் வந்துட்டு உன் நாட்டிலேருந்து எத்தனை லட்சம் பேர் இங்கே இருக்காங்க தெரியுமா? அவங்கள எல்லாத்தையும் அவமானப்படுத்தியிருக்க, எல்லாத்தையும் அவமானப்படுத்தியிருக்க. இதை நீ வந்துட்டு எந்த ஒரு பதில் சொன்னாலும் அதுக்கு ஈடாகாது. இதுக்கான பதிலை வந்துட்டு உன் வாயை உடைச்சாதான் இது சரியாக வரும். உன் வாயை கண்டிப்பாக உடைப்பானுங்க, நீ பார்த்துக்கிட்டே இரு. இதை வந்துட்டு இந்த ஒரு வார்த்தை வந்து என்னை ரொம்ப, இந்த சேனலை தொடங்குறதுக்கு இந்த ஒரு வார்த்தை என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. விளங்குதா? நீ எப்படி சொல்லலாம்? நீ எப்படி சொல்லலாம்? புறம்போக்கு வந்துட்டு புறம்போக்குன்னா இங்கே வாழ வழி இல்லாமல் வெளிநாட்டுக்கு போனவனுங்க தான் புறம்போக்குன்னா எத்தனை கோடி பேர் அவமதிச்சிருக்க தெரியுமா?
உனக்கெல்லாம் வந்துட்டு போடுறானுங்க, அவனுங்க எல்லாத்தையும் எதால் அடிக்கணும்னு தெரில. உனக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சப்போர்ட்டு, உனக்கெல்லாம் வந்து ஒரு குரூப்பு. அதில் எத்தனை பேரோட புருஷன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வெளிநாட்டில் வேலை செய்வானுங்க. நீ எத்தனை பேர்த்த அவமானப்படுத்தியிருக்க? இந்த அவமானத்துக்கு என்ன பதில் நீ சொல்ல போகிற? உன்னால் சொல்ல முடியாது. ஓகேயா? நீ சொன்னாலும் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. உனக்கு வந்துட்டு உடனே இதுக்கான தண்டனை கிடைக்கணும். அதான் சொல்கிறேன், நீ ஜெயிலுக்கு போக மாட்ட. போகிறதுக்குள்ளே உனக்கு அடி, செம்ம அடி. உனக்கும் அந்த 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 உரல் பாதி கட்டை உரலு கூடி இருக்காம சுத்துறாள் முஸ்லீம் சொல்கிறாள் அந்த தேவடியா முண்டைக்கும் நீ பார்த்துக்கிட்டு இருந்த. நீங்கள் வந்துட்டு தெரியாமல் ஒரு தேனிக்குள்ள கையை வச்சுட்டீங்க, சரியா? இனி நீங்கள் தப்பிக்க முடியாது. இது வந்துட்டு என்னோட முடியாது. இதை தாண்டி இதுக்கு மேலே பல பேர், என்னை தாண்டி பல பேர் வருவானுங்க. அவனுங்களாம் நீ பதில் சொல்லி ஆகணும், நீ சொல்லியே ஆகணும். ஓகேயா? எல்லாமே கூட்டு கலவானிங்க. நீயும் இவ்வளவு போடுற திட்டம் தெரியாது நினைக்கிறியா? இப்போ இது ஒரு திட்டத்தை பிடிச்சிக்கிட்ட அந்த திவ்யான்றவள. அதுக்கு பிறகு இந்த மதுரையில் சேர்ந்த 3 பேர், அவனுங்களாம் எல்லாமே ஒரு கூட்டு களவாணி தான் நீங்கள். ஓகேயா? என்னன்னா பிரிச்சுக்கிறீங்க, இது இப்படி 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 தான் வண்டி ஓடும் அப்படின்னு. அவனுங்க நேரடியாக பிச்சை எடுக்கிறானுங்க, நீ மறைமுகமாக பிச்சை எடுக்கிற. இதுதான் உங்களுக்குள்ள வித்தியாசம், தவிர வேறு எதுவுமே இல்லை. இதில் வந்து நிறைய பேர் சேர்க்குற. இப்போ எனக்கு தெரிஞ்ச பதில் என்னன்னா, ஓகேயா, இது என்ன சொன்ன, உன்னோட மூத்திர குடிமா, உன் மூத்திர நீ குடிடி, உங்கள் அம்மாவை குடி. ஏன்னா உன்னை பெற்றதுக்கு அவ தான் குடிக்கணும், தேவடியா போல. உன் மக வந்திருக்காள், அவளுக்கும் குடி. ஏன் அடுத்தவங்களை இது இது பண்ணுற? அப்படியே சேர்த்து இந்த நீ சொன்னிய ஆகி போவன்னு, அதையும் தூக்கி நீ சாப்பிட்ரு மொத. நீ சாப்பிட்டுட்டு, ஏன்னா உனக்கு அதான் வேலை. அடுத்து இனி வர காலம் உனக்கு சாப்பாடு கூட உனக்கு இல்லாமல் போயிடும். நீ பாரு, இந்த மாதிரி பேசிட்டு போ எல்லாத்தையும். நீ பாரு, எதுவுமே இல்லாமல் நாய் படுற மாதிரி சொறி நாய் படுற பாடு நீ படுவ. நீ பார்த்துட்டு நீ பேசுகிற பேச்சுக்கு உனக்கு வந்து எந்த இடத்துல கேன்சர் வரப்போகுதுன்னு எனக்கே தெரில. கடவுள் வந்து உன்னை சும்மா விட மாட்டான். இது என்னோட சாபமாக எடுத்துக்கோ. உனக்கு பாரு, நீ நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன். நீ மட்டும் முன்னுக்கிறத உன்னை மிதிச்சே கொண்டு இருப்பேன் புண்டாமாவில. நீ வந்துட்டு இலங்கை பெண்களை பற்றி பேசுகிற. அந்த பெண்கள் படுற கஷ்டம் உனக்கு தெரியுமா? முள்ளி வாய்க்காலில் எங்கள் தொப்புள் கொடி செத்து மடிஞ்ச சரித்திரம் உனக்கு தெரியுமா? எங்களை வந்துட்டு வேற மாதிரி வேற லெவலுக்கு கொண்டு போகுது. நீ வேற லெவலாமே சொல்லிட்டு இருந்த, சூப்பர் லெவலில் போய்கிட்டு இருக்கியாமே. பார்த்துக்கோ, ரொம்ப ரொம்ப போயிடாத, அப்புறம் ரொம்ப கஷ்டம். ஓகே, ஒரு ஓட்டை மெர்சிடிஸை வச்சுக்கிட்டு பெரிய எக்ஸ் கிளாஸ் வாங்க போறியா?
வாங்குவேன் வாங்குவேன் வாங்கு. உனக்கு தான் டொனேஷன் நல்லா வருதுல்ல, வாங்கு வாங்கு வாங்கு, நல்லா இரு, வேணான்னு சொல்ல, நல்லா இரு. ஆனால் இந்த வாய் வந்துட்டு உன்னை வந்துட்டு படுகொலியில் தள்ளிடும். இதுக்கு வந்து உனக்கு மன்னிப்பே கிடையாது. இன்னைக்கு ஆரம்பிக்குது உன்னோட சனி, ஓகேயா? இன்னைக்கு ஆரம்பிக்குது. இது வந்துட்டு மன்னிக்க முடியாத குற்றம். அது நீ செஞ்சதுலேயே மன்னிக்க முடியாத குற்றம். உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், ஓகேயா? நீ வந்துட்டு எத்தனையோ கோடி மக்களை வந்துட்டு நீ வந்து அவமானப்படுத்தியிருக்க. எனக்கு என்னால் இதை ஏற்றுக்க முடியல. தேவடியா புண்டாமோல, என்னால் ஏற்றுக்க முடியலடி புண்டாமோல. நீ வந்துட்டு ரொம்ப ஆடுற. நீ நினைக்கிற என்ன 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 நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க தேவடியால? நீ தேவடியாதனம் பண்ணிட்டு உன்னை எதுக்க வரவங்க உன்கிட்ட பேசுகிறவங்க எல்லாத்தையும் அந்த ஒரு வார்த்தையை வச்சு அடைச்சிடுற. நீ என்ன என்ன ஆட்டம் ஆடுற நீ? உன்னெல்லாம் வந்துட்டு சொறி நாய் கூட உன்கிட்ட போகாது. உன் மூஞ்ச பார்த்தா, உன் மூஞ்ச பார்த்துருக்கியா நீ ஒன்றாவது? நல்லா க்ளோஸ் அப்பில் பாரு நாய. நீ பார்த்துக்கோ. நீ உன்னோட மாவட்டத்தை உன்னோட தமிழ்நாட்டுக்குள்ளே தான், அங்கே கூட நீ ஒழுங்காக சுத்த முடியாது இனிமே. நீ பார்த்துக்கோ. அதான் நான் பார்க்குறேன், நான் காரில் உட்காந்துக்கிட்டு பார்க்குறேன், சுற்றி சுற்றி ஒருத்தன் வந்தாலே உனக்கு பயம் வருது, ஏதாவது பண்ணிடுவானான்னு. ஏன்னா நீ செஞ்சது வந்துட்டு எந்த ஒரு சாமானிய மக்கள் கூட உன்னை மன்னிக்க மாட்டாங்க. அதுவும் வெளிநாட்டில் வசிக்கிற வாழ்கிற என் தமிழ் மக்கள் வந்துட்டு இந்த ஒரு வார்த்தையை வந்து உன்னை மன்னிக்கவே மாட்டாங்க. உனக்கு ஆரம்பிச்சிருச்சு. உன்னை பல மாதிரி பேசி விட்டுருவேன். ஆனால் வந்துட்டு இருக்கிற தொழிலுக்கும் பார்க்குற மக்களுக்கும் அது வந்து அருவருப்பு தரக்கூடாதுன்னு இதோடு நிப்பாட்டிக்கிட்டேன். ஆனால் இதுக்கு மேலே உன்னை வந்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். நீ பார்த்துக்கோ. நீ பெரிய லம்பா லவுடி தானே, பார்த்துக்குவோம் பார்த்துக்குவோம். நீ யார் என்னன்னு உன் கூட ஆடுறான் இந்த கட்டச்சி, அவ அவ இல்லை நம்ம இதோட தேடிடுவோம் உன்னை, நீ கவலைப்படாத. இதுக்கு மேலே வந்துட்டு நீ வந்துட்டு நேராக நீதிமன்றத்துக்கு தானே போவ. நீ வந்து தமிழ்நாட்டு போலீஸையும் நம்ப மாட்டேன். நேற்று சொன்னல, தமிழ்நாட்டு டிஜிபியும் நம்ப மாட்டேன், கமிஷனரும் நம்ப மாட்டேன், யாரையும் நம்ப மாட்டேன்னு. அப்போ எதுக்கு நீ வந்துட்டு ரிப்போர்ட்னு போகிற? எதுக்கு ரிப்போர்ட் கொடுக்குற? உன்னோட பொய் நீ நினைக்கிற உன்னோட பொய் வந்துட்டு எல்லாரும் நம்பிடுவாங்களா? உன்னை சுற்றி இருக்கிற சப்ப கூட்டம் தான் நம்புங்க, சரியா? தமிழனுங்களை நினைச்சா உனக்கு அவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கே. நீ சொல்கிறதெல்லாம் நம்பிடுவானுங்கன்னு. என்ன யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேணாம், சரி பேசுறது பேச நமக்கு என்ன சொல்லி ஒதுங்குறவங்க தான். ஆனால் நீ இப்போ வந்துட்டு புறம்போக்குன்ற ஒரு சொல்ல வந்துட்டு மக்கள் மேலே திணிச்சிட்ட. வெளிநாட்டு வாழ்கிற என்னோட தொப்புள் கொடி உறவுகளை மேலே நீ திணிச்சிட்ட, சரியா?
உனக்கு ஒன்று தெரியுமா? எத்தனை லட்சம் பேர் மலேசியாவில் வேலை செய்கிறாங்க, சிங்கப்பூரில் வேலை செய்கிறாங்க. அரபு நாட்டை பற்றி எனக்கு தெரியாது. அரபு நாட்டில் எத்தனையோ லட்சம் பேர் வேலை செய்கிறானுங்க, எல்லாருமே புறம்போக்கு. எத்தனையோ லட்சம் பேர் நாடை விட்டு அகதிகளாக வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நாடு விட்டு பெரிய பெரிய இதாக இருக்காங்க. நிரந்தர குடியுரிமை, சிட்டிசனு. ஏன் அவங்க அவங்க அந்த நாட்டில் வந்துட்டு எதுவுமே இல்லாமல் வந்திருக்காங்க? பிஸ்னஸ்க்காக எத்தனை பேர் வந்து இங்கே தங்கியிருக்காங்க, எவ்வளோ இருக்கு. ஒரே வார்த்தையில் புறம்போக்குன்னு சொல்லிட்டிய எல்லாத்தையும். அப்போ நீ எப்படிப்பட்ட ஒரு புறம்போக்கு? சொந்த நாளில் ஒரு இடத்துல நிற்க முடியாமல் சுற்றி இருக்கிய, நீ தான் புறம்போக்கு உண்மையிலேயே. சரியா? உன்னை சேர்ந்தவங்க தான் புறம்போக்கு. நீங்கள் ஆடுற ஆட்டத்துக்கு வந்துட்டு ஒரு கூட்டு, இது கூட்டு சதி. நீங்களாம் உங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு உங்களுக்குள்ளேயே கூடிக்கிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தாலே சிரிப்பு வருது. இப்படிப்பட்ட கேவலமான கூட்டத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே, வாழ்ந்துட்டு இருக்கோமே. நீ அவ்வளோ கேவலமானவனுங்க நீங்கள், விளங்குதா? நாளைக்கு வந்துட்டு அந்த மஞ்சள் சுடிதார் போட போறியா? நீ போடு, நீ போடு, இனிமே தான் உனக்கு ஆரம்பம். நீ போடு. அப்புறம் உன் மலத்தை நீ சாப்பிட்டு மறந்துடாத அதை. ஏன்னா அதுதான் உனக்கு இது. மலத்தை சாப்பிட்ற கூட்டம் தான் நீங்களாம். சரியா? அடுத்தவங்களை கூப்பிடுற, ரகசியமாக வர சொல்கிற. ஏன் ரகசியமாக வரணும்? ஏன் ரகசியமாக வரணும்? ஒன்றாவது உன் வீடு எங்கே இருக்கு, நீ எங்கே தங்குறன்னே தெரியாது. அப்போ நீ என்ன பண்ணு, உனக்கு வேண்டியவங்க தான் உன்னை சுற்றி இருப்பானுங்க, அவங்களுக்கு பார்சல் பண்ணி விடு. இல்லை அவங்களுக்கு ரகசியமாக கூப்பிட்டு என்னென்னமோ செய்வி, அதெல்லாம் செஞ்சுக்கோ. நீ தான் ஒன்றா நம்பர் புரோக்கரு, ஓகேயா? நீ தான் எல்லாத்துக்கும் தலை. நீ சொல்கிற எது எதுவும் ஆரம்பித்து கடைசியில் இப்போ இந்த பிள்ளைங்க இதுகிட்ட கொண்டு வந்திருக்கேன். ஒன்றாவது ஒன்று தெரியுமா, இந்த மாதிரி கொடுமைப்படுத்தி இந்த மாதிரி சித்திர பண்ணுற பிள்ளைங்களையோ நீ வந்துட்டு உன்னோட சொந்த கஸ்டடியில் வைக்கவே கூடாது. அவங்களுக்கு மொதல் மருத்துவ பரிசோதனை பண்ணணும், அவங்கள ஹேண்ட் ஓவர் பண்ணணும், சம்மந்தப்பட்ட துறையை ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணணும். எவ்வளோ இருக்குது அதை நீ வச்சிருக்கிறதே இப்போ ஒரு குற்றம், பெருங்குற்றம். சரியா? நீ என்னத்தை பேசிட்டு போற? என்னடி பேசுற தேவடியா முண்டை? உங்க அம்மால இந்த மாதிரி கேட்க பல பேர் இப்போ வர போறானுங்க உன்னை. அது சரியா? லட்சக்கணக்கான பேர் உன்னை வந்து எதுக்க போறாங்க. நீ பார்த்துட்டு நீ பெரிய ஆளு தானே, எங்க அடி வாங்கி எங்க சுருண்ட போறேன்னு பாரு. அவன் புருஷன் ஃபைனான்ஸ் உதவி செய்யல இருந்தால் தானே அவன் செய்வான். ஃபைனான்ஸ் உதவி செய்யல, நீ தான் அவனுக்கு செய்யணும். அவன்லாம் ஒரு ஆள். இப்படிப்பட்ட ஒரு பொம்பளை பேச வச்சு பச்சை பச்சையாக பேசுகிறா, இவன்லாம் ஒரு பொம்பளை. ஏண்டா டேய், உனக்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் எந்த ரகம் தெரில, எப்படி தான் இவ கூட ஐயோ.
இங்கே பாரு நொங்க பருவ, இங்கே பாரு, உனக்கு நான் எப்போதுமே ஒன்று சொல்லுவேன், தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்டுருங்க, முடிஞ்சிச்சு, அதை நம்ம வந்து இது பண்ணுவோம். உனக்கு மன்னிப்பே கிடையாது. நீ பேசின பேச்சுக்கு மன்னிப்பு கிடையாது. உன்னோட அந்த குள்ள உரல் இருக்க அந்த உன்னோட தளபதியா, அவளுக்கு தான் அடுத்த அடி. அவளை பார்க்குற இடத்துல அடிக்கிறது தான் அவளை. இதெல்லாம் வந்துட்டு நம்மெல்லாம் வந்து பேசுகிற ரகம்ல, உன்ன மாதிரி பேசிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் சும்மா சும்மா என்னால் வர முடியாது. உன்ன மாதிரிலாம் இந்த வேலை 10 பேர் கொடுக்குற காசில் வாழ்கிறவ நீ. நாங்களாம் வேலை செஞ்சு 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம் நீங்கள், விளங்குதா? ஆனால் உனக்கு இனிமேல் புள்ளி வச்சாச்சு. ஏன்னா நீ உன்னோட ஆட்டம் ஓவராக போயிடுச்சு. ஒரு அளவு தான், நீ ரொம்ப ஓவராக போயிட்ட. உனக்கும் உன் தளபதிக்கும் உன்னை சுற்றி இருக்க சில அண்டங்காவடிங்களுக்கும் இருக்கு. அடிக்கிற அடியில் எங்கே போய் இவ்வளோ போறீங்கன்னு பார்த்துட்டு இருப்போம். பாருங்க, பார்த்துக்கிட்டே இரு. நாளைக்கு அடிப்பேன் நாளான்னைக்கு அடிப்பேன்ல, உனக்கு புள்ளி வச்சாச்சு. நீ வந்து ரொம்ப ஆடுற, பார்க்குற பேசுகிறவங்க உன்னை எதிர்த்து பேசிட்டா உங்களை விபச்சாரின்றது, ஏஜென்ட்றது, அவட்ட போனால் இவட்ட போனால் அதான உன் வேலை, இதான உன் வேலை, கை வேலை, கால் வேலை, வாய் வேலை. ஏண்டி புண்டாமலை உங்கள் அம்மா செஞ்சதெல்லாம் தூக்கி வந்துட்டு நீ ஏண்டி நீ உங்கள் அம்மா செஞ்ச உங்கள் மாவு செஞ்சதை வந்துட்டு ஒரு பரம்பரை தொழிலாக வச்சுருக்கீங்க. அடுத்த பெண்ணுங்களை பற்றி பேசுறியா? ஏன் ஏன்னா மக்களை நீ பேசுனேன்னா உனக்கு மன்னிப்பே கிடையாது. உனக்கு இனி தண்டனை தான், உனக்கு மன்னிப்பே கிடையாது. அரசாங்கம் கொடுக்குதோ நீதிமன்றம் கொடுக்குதோ காவல்துறை கொடுக்குதோ அது ஒரு பகிட்டு இருக்கட்டும், உனக்கு என் மக்கள் கொடுப்பானுங்க தண்டனை. நீ பார்த்துட்டு உனக்கு 20,000 ரூபாய் சருகு போடுறியா? 2 ரூபாய்க்கு வசதி வாழ இது இல்லாமல் நீ அலைய போற, நீ பார்த்துட்டு. நீ சொல்கிற இடியப்பம் சாப்பிட போறேன்னு இப்பயே அவிச்ச சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டியா? அப்புறம் உள்ளுக்கு போனால் இப்போ நல்லா சாப்பிடு. தண்ணி அடிச்சு ரொம்ப ஓவராக பேசிட்டேன். ஏன் போட வேண்டியதானே, எப்போ மாதிரி போட வேண்டியதானே, பந்தா பரதேசி போட வேண்டியதானே, தேவடிய முண்டை. ஏன் பார்க்குறவங்க எல்லாத்தையும் தேன்றது, எல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையாக பாய்க்கிறேன், என்னது? திரும்பவும் சொல்கிறேன், என் இன பெண்களை நீ பேசுனது தப்பு, என் இன மக்களை நீ பேசுனது தப்பு. அதுக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. தண்டனை தான் உனக்கு, தண்டனை தான். எந்த ரூபத்தில் எப்படி வரும் நீ பாரு. நன்றி மக்களே.